ஆண்டவர் இயேசு உங்களை ஒருபோதும் அசட்டை பண்ண மாட்டார். உங்க வாழ்க்கையில நிறைய பேர் உங்களை அசட்டை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா நான் ஒன்னும் அசட்டை பண்ண மாட்டேன். அநேக வேளையில தேவ பிள்ளைகள் பல இடங்கள்ல அசட்டை பண்ணப்படுறீங்கல்ல. நீங்க பேசும்போது நிறைய பேர் உங்களை கண்டுக்கிறது இல்லை, நிறைய பேர் உங்களை கடந்து போறாங்க. இது உங்களுக்கு நிறைய வலிக்குது. ஆனா ஆண்டவர் யார் தெரியுமா? அசட்டை பண்ணாத தெய்வம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சகாரியா 4:10. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்கிறது, அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? இந்த உலகம் எப்பவுமே சாதாரணமான ஒரு ஆரம்பத்தை அசட்டை பண்ணி கொண்டே இருக்கும். உங்க சாதாரணமான துவக்கத்தை உலகம் அசட்டை பண்ணி கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு நிறைய இடத்துல நீங்க அசட்டை பண்ணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஆரம்ப துவக்கத்தை எல்லா கண்களும் அசட்டையோடு பார்க்கும்போது நான் மாத்திரம் உன்னை எப்படி பார்க்க விரும்புறேன் தெரியுமா? அசட்டை பண்ணாம சந்தோஷமா பார்க்க விரும்புறேன். தேவ ஜனங்களே, இன்னைக்கு நிறைய சமயம் நீங்க அசட்டை படுறதுனால, இன்னைக்கு நிறைய நபர்கள் உங்களை அசட்டை பண்றதுனால சில காரியங்களை நீங்க விட்டு போதும் விட்டுறலாம், இவங்க இவ்வளோ நம்மளை அசட்டை பண்றாங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால, இதை விட்டுட்டு நம்ம பின்னாடி வந்துடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், ஆரம்பம் எப்பவுமே அசட்டை பண்ணப்படுவதற்கு ஏதுவாதான் இருக்கும். ஆரம்பத்துல நிறைய பேர் அசட்டை பண்ணுவாங்க, உங்க துவக்கத்தை பார்த்து நிறைய பேர் உங்களை கேவலப்படுத்துவாங்க. ஆனா அசட்டை பண்ணப்படுவது ஆரம்ப காலத்துல தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஆனா அசட்டை பண்ணப்படுறதுனால ஆரம்ப காலத்திலேயே விட்டுட்டு நீங்க ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க ஒரு ஃபீல்ட்ல ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது. கடைசி வரைக்கும் உங்களால ஒரு ஃபீல்ட்ல நிக்கவே முடியாது. ஆண்டவர் இன்னைக்கு யாரோடையும் திட்டமா பேசுறாரு, எனக்கு தெரியும். நீங்க நிறைய சமயம் உங்க குடும்பத்தால் அசட்டை பண்ணப்படலாம். தாவீது போய் கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கும் போது கோலியாத் அவனை அசட்டை பண்ணினான்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய சமயம் நீங்க உங்க ஃபீல்ட்ல நிற்கும் போது உங்களுக்கு எதிரில் இருக்கிற அநேகர் உங்களை அசட்டை பண்ணி கொண்டு இருக்கலாம். உங்க கணவன் உங்களை அசட்டை பண்ணலாம், உங்க மனைவி உங்களை அசட்டை பண்ணலாம், உங்க பிள்ளைகள் உங்களை அசட்டை பண்ணலாம். ஆனா இந்த ஆரம்ப காலத்துல நீங்க யாரை பார்க்கணும் தெரியுமா? அசட்டை பண்ணாத தெய்வத்தை பார்க்க வேண்டும். கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேல் கையில இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமா பார்க்கும். உலகமே உங்களை அசட்டையா பார்க்கும் போது இயேசு மட்டும் உங்களை சந்தோஷமா தான் பார்ப்பார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை அசட்டை பண்ண விரும்பலப்பா, நான் உன்னை அசட்டை பண்ணி தள்ளி விட்டுட்டு போக விரும்பல. ஆனா உண்மையா சொல்றேன், நம்மள அசட்டை பண்றதுக்கு யாருக்கு தான் தகுதி இருக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு தான் தகுதி இருக்கு. ஏன்னா இந்த பூமியில இருக்கிற மனுஷங்க எல்லாருமே ஒரு கட்டத்துல சாதாரணமா இருந்தா வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி இருந்த முற்பிதாக்கள் எல்லாருமே சாதாரணமா இருந்தா வந்திருப்பாங்க. ஒருவேளை இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கலாம், ஆனா சாதாரணமா இருந்தா வந்திருப்பாங்க. ஆனா ஆண்டவர் நம்மளோடு பேசுற அளவுக்கு கூட நமக்கு தகுதி இல்லை. ஆனா அந்த தேவனுக்கு தகுதி இருக்கு நம்மள அசட்டை பண்றதுக்கு. ஆனா கூட ஆண்டவர் என்ன பண்றது இல்ல தெரியுமா? நம்மை அசட்டை பண்ணுகிறது இல்ல. சோ உங்க ஆரம்பத்தை எத்தனை மனுஷங்க அசட்டையா பார்த்தாலும் அதை பார்க்காதீங்க. உங்களை சந்தோஷமா பார்க்கிற கர்த்தரை பாருங்க. உங்க ஆரம்ப காலத்துல நீங்க பேசுறத செவி சாய்த்து அநேகர் கேட்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். நீங்க இந்த ஆரம்பத்துல தடுமாறி கொண்டிருக்கலாம். உங்க வார்த்தையை நிறைய பேர் பிரியப்பட்டு கேட்க மாட்டாங்க. பிரதர், நான் பேசுறத காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை நீங்க சொல்லலாம். அப்கோர்ஸ் அது உண்மைதாங்க. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த ஜனம் ஒரு நாள் கேட்கும். எப்ப தெரியுமா? நம்ம நிலை வரப்பட்டதுக்கு அப்புறம், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு அப்புறம், நம்ம உயர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் இந்த ஜனம் கேட்கும். ஆனா ஆரம்ப காலத்துல நீங்க பேசுறதை யாருமே கேட்காம உங்களை அல்லல் தட்டி கொண்டே இருக்கலாம். இதனால நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை தைரியப்படுத்தி சொல்றாரு, நான் உன்னை அசட்டை பண்ண மாட்டேன், நான் உன்னை அசட்டை பண்ண மாட்டேன், நான் உன்னை அல்லல் தட்ட மாட்டேன், என்னிடத்துல வா. தேவ பிள்ளைகள் ஒரு ஆரம்பத்துல ஒரு துவக்கத்துல யார பார்க்கணும்னா கர்த்தரை தான் பார்க்கணும். ஆரம்பத்துல உலகத்தை பார்த்தீங்கன்னா நீங்க விழுந்துருவீங்க. ஆரம்பத்துல நீங்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நீங்க விழுந்துருவீங்க. ஆரம்பத்துல மாத்திரம் அல்ல, ஒரு தேவ பிள்ளை கடைசி வரைக்கும் சார்ந்து நிக்க வேண்டியது கர்த்தரை தான். ஒரு தேவ பிள்ளை கடைசி வரைக்கும் பார்த்து ஓட வேண்டியது கர்த்தரை தான். பிரதர், ஒரு தப்பு பண்ணதுனால உங்களை அசட்டை பண்றாங்க, ஒரே ஒரு மிஸ்டேக்னால உங்களை உலகமே அசட்டை பண்ணி கொண்டு இருக்குது. ஆனா இயேசு உங்களை அசட்டை பண்ண தயாரா இல்ல. இயேசு உங்களை அசட்டை பண்றதுக்கு விரும்பவும் இல்ல. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன்னை அசட்டை பண்ணல. இன்னைக்கு கர்த்தர் திட்டமாய் உங்களோடு பேசுகிறார், நான் உன்னை அசட்டை பண்ண விரும்பல. இன்னைக்கு ஒருவேளை அசட்டை பண்ணப்பட்டதுனால சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துறார். நான் உனக்கு உற்சாகம் தரேன், நீ வா. நான் உன்னை சந்தோஷமா பாக்குறேன், நீ என்ன வா. நீ இனி அசட்டை பண்ணப்பட போறதில்லை. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு தராரு, இனி நீ அசட்டை பண்ணப்பட போவது இல்லை, இனி நீ அசட்டைக்குள்ளாக போவது இல்லை. நான் இனி உன்னை உருவாக்க போறேன், நான் உன்னை எடுத்து நிறுத்த போறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் அசட்டை பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு பண்றாரு, நீ அவமானப்பட்ட அதே இடத்துல, நீ வெட்கப்பட்ட அதே இடத்துல, நீ பரிகசிக்கப்பட்ட அதே இடத்துல நான் உன்னை தலைவனா தலைவியா அங்கீகாரம் உள்ள அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளையா நிறுத்த போறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே, யாரெல்லாம் அசட்டை பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ அவங்க பட்சத்துல கர்த்தர் இருங்க. செருபாபேலுடைய கரத்தில் இருக்க தூக்கு நூலை உலகமே வேற மாதிரி பார்த்தாலும் கர்த்தர் வேற மாதிரி பார்ப்பீங்கப்பா. அப்படியாக என் ஜனத்தை பாருங்க. அசட்டை பண்ணப்படுகிறவர்களை தூக்கி விடுங்க. விழுகிற யாவரையும் தூக்குகிற கர்த்தர் ஒவ்வொருவரையும் தூக்கி அவர்கள் நிலையில நிறுத்துமப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தோடு கூட இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.